ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். என் அன்பு செல்லமே, எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? இன்னும் எவ்வளவு நாட்கள் இதை நான் அனுபவிக்க வேண்டும் என்று யோசித்து கொண்டுதானே இருக்கிறாய்? எல்லாம் எனக்கு தெரியும். கவலைப்படாதே, கூடிய சீக்கிரமே உன் நிலைமை மாறும். வெளியே சிரித்து கொண்டும் உள்ளே தாங்க முடியாத துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறாய். இதற்கு மேலும் உன்னை இந்த துன்பத்தை அனுபவிக்க விடமாட்டேன். உன் கர்ம வினை முடியும் காலம் நெருங்கிவிட்டது. கடைசி நொடிப்பொழுதில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். உன் கர்ம வினையின் கடைசி நொடிப்பொழுதில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். இன்னும் கொஞ்ச காலம்தான். பொறுமையை இழந்து விடாதே, நம்பிக்கையை சிதற விடாதே. நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் உன் நிலைமை மாறும். உன் மனதை ஒருமுகப்படுத்தி என்னோடு ஐக்கியமாக்கிக் கொள். உன்னோடு வாழ்கின்ற நான், நீ சந்தோஷமாக இருந்தால்தானே நான் சந்தோஷப்பட முடியும். அதனால் உன்னை இப்படியே விட்டுவிட மாட்டேன். நீ என் கைகளை பிடித்து கொண்டு இருக்கிறாய். என் ஸ்பரிசம் உன்மேல் பட்டுக்கொண்டு இருக்கிறது. அதை நான் உணர்கிறேன். உன்னால் அதை உணர முடியவில்லையா? உன் நெருங்கிய உறவே, நீ யாருக்காக வாழ்கிறாயோ, நீ யாரோடு வாழ விரும்புகிறாயோ, அவர்களே உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றுதானே வருத்தம் கொள்கிறாய். கவலைப்படாதே, அனைத்தும் மாறும். உன் நல்ல மனதை புரிந்து கொண்டு மனம் திருந்தி வருவார்கள். அதுவரை உன்னை நீ காயப்படுத்தி கொள்ளாதே. உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவர்களை எண்ணி கோபம் கொள்ளாதே. அவர்களது கர்மா அவர்களை பார்த்து கொள்ளட்டும். உன்னுடைய நிலைமை நிச்சயம் மாறும். உன் குடும்ப உறுப்பினர்கள் உனக்கு ஆதரவாக திரும்புவார்கள். இதுவரை தனிமையில் இருந்த உன்னை இனிமேல் நான் அப்படி இருக்க விடமாட்டேன். உன்னை இதுவரை வெறுத்து ஒதுக்கியவர்கள் கூட உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னோடு ஐக்கியமாவார்கள். உன் உறவை விரும்புவார்கள். உன்னை தேடி வருவார்கள். செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்பார்கள். இது எல்லாம் நிச்சயம் நடக்கும் என் கண்மணியே, என் செல்லமே. உன் மனபாரத்தை என் மீது இறக்கி வை. நான் இருக்கும்போது நீ இவ்வளவு சுமைகளை தனியாக சுமக்க வேண்டிய அவசியமில்லை. என்னிடம் கொடுத்துவிடு. நம்பிக்கையோடு இரு. இன்றைய நாள் உன் வாழ்வில் மிகப்பெரிய அற்புதம் நடக்க இருக்கிறது என்று நினைத்துக்கொள். நம்பிக்கையோடு எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க ஆரம்பி. எல்லாமே உனக்கு ஆதரவாக திரும்பும்.
இன்று முதல், இந்த நொடிப்பொழுது முதல் உன் கர்மவினை தீர்ந்தது என்று நினைத்துக்கொள். எல்லாம் சரியாகி கொண்டு இருக்கிறது என்று நினைவில் வைத்துக்கொள். கடைசி காலகட்டத்தில் இருப்பதை மறந்து விடாதே. ஒரு துன்பங்களும் நீ அனுபவித்து கொண்டிருக்கிற துன்பங்களும் கஷ்டங்களும் முடிவுக்கு வரும் நேரம் நெருங்கி விட்டதல்லவா? அதனால்தான் ஒரு மிகப்பெரிய தடைக்கல்லை தாண்டி கொண்டு இருக்கிறாய். இதை தாண்டிவிட்டால் உன் வாழ்க்கை சமநிலைப்படும், நிலையான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். இந்த ஒரே ஒரு தடைக்கல்லை மட்டும் நம்பிக்கையோடு தைரியமாக என் துணையோடு தாண்டிவிடு. என் கைகளை விட்டு விடாதே, நம்பிக்கையை சிதற விடாதே, பொறுமையை இழக்காதே, போராடும் குணத்தை இழந்து விடாதே. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் செயல்களை நல்லதுக்கு மட்டும் செயல்படுத்து. கெட்ட எண்ணங்களை மனதில் நிலைநிறுத்தாதே. என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. உனக்கு எப்பொழுதெல்லாம் குழப்பம் ஏற்படுகிறதோ, எப்பொழுது எல்லாம் உன்னால் முடிவெடுக்க முடியவில்லையோ, அப்பொழுது என் நாமத்தை 108 முறை ஜெபித்து விடு. பிறகு உன் நிலைமை, உன்னோட மன நிலைமை நிச்சயம் சரியாகும். சரியான முடிவை எடுப்பாய். கொஞ்சம் அமைதியாக இருந்துவிட்டு சிந்தித்து பார். உன் சக்தி என்னவென்று உனக்கு புரிய வரும். இதற்கு முன்பு இதைவிட மிகப்பெரிய கஷ்டங்களையும் துன்பங்களையும் கூட நீ கடந்து வந்திருக்கிறாய். அந்த பழைய தைரியம் எங்கே போனது? அந்த பழைய நம்பிக்கை எங்கே போனது? மீண்டும் எழுந்து வா. முடங்கி ஒரு இடத்தில் உட்காராதே. உன் சக்தியை புரிந்து கொள். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ முழு மனதோடு நம்புகிற பொழுது எதற்காக நீ முடங்க வேண்டும்? நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்று சொல்லிக்கொண்டே முடங்கினால் அது சரியாக இருக்குமா? கொஞ்சம் சிந்தித்து பார். நீ முடங்கினால் நான் உனக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? நீ எழுந்து நிற்க முயற்சி செய்ய வேண்டுமல்லவா? கொஞ்சம் நிமிர்ந்து பார். என் கைகள் உனக்காக காத்திருக்கிறது. பிடித்துக்கொள், நெருக்கமாக பிடித்துக்கொள். என் கைகளை விட்டு விடாதே. எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலை உனக்கு எதிராக இருந்தாலும் என் கைகளை விட்டு விடாதே. இந்த கலியுகத்தில் உன் நம்பிக்கையை சிதறடிக்கும் விஷயங்கள் நிறைய நடக்கலாம். உன்னை சுற்றி எவ்வளவோ சோதனைகள் வரலாம். எந்த சோதனை காலகட்டத்திலும் என் கைகளை விட்டு விடாதே.
வரப்போகிற நாட்கள் உனக்கு சாதகமாக அமையப் போகிறது என்பதை மறந்து விடாதே. உன் எதிர்காலம் நிச்சயம் நீ எதிர்பார்த்தபடிதான் அமையும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவும் அமைய இருக்கிறது. நிறைய பரிசு பொருட்களும் விலை உயர்ந்த சன்மானங்களும் உனக்காக காத்திருக்கிறது. அதை காட்டிலும் உனக்கான அங்கீகாரம் இந்த சமூகத்தில் உனக்கான அங்கீகாரம் காத்திருக்கிறது. என் குழந்தையை மிக உயர்ந்த இடத்தில் சந்தோஷமாக வாழ வைப்பதே எனது கடமை அல்லவா? அதை நான் எப்பொழுதும் மறக்க மாட்டேன். அதை எப்பொழுதும் நீ நினைவில் வைத்து கொண்டால் அதுவே எனக்கு போதும். உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. மீண்டும் மீண்டும் நான் அதையே தான் சொல்ல நினைக்கிறேன். எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய். சின்ன சின்ன விஷயங்களை கூட அனுபவித்து வாழ கற்றுக்கொள். எதையும் புறக்கணிக்காதே. நடந்து முடிந்த கெட்ட சம்பவங்களிலிருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை எப்பொழுதும் மறக்காதே. அதற்காக இதற்கு முன் அனுபவித்த அந்த கசப்பான சம்பவங்களை மனதில் எடுத்துக்கொண்டு இது மேல் நடப்பதும் அப்படித்தான் நடக்கும் என்று நீயாக முடிவு எடுக்காதே. நீ நினைப்பது போல் வாழ்க்கை நிச்சயம் உனக்கு எதிராகவே எப்பொழுதும் இருந்து விடாது. உனக்கு ஆதரவாகவும் திரும்பும். ஏனென்றால் நீ என் மீது பற்று கொண்டுள்ளாய், என் மீது பக்தியாக உள்ளாய். அதை நீ நம்பும் பொழுது நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். உன் நியாயமான கோரிக்கை நிச்சயம் நிறைவேறும். உன்னுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகள், இதுவரை நீ எதற்காக காத்திருந்தாயோ, எதற்காக இவ்வளவு நாள் நீ பொறுமையாக இருந்தாயோ, அது உனக்கு நிச்சயம் நடக்கும், நிச்சயம் கிடைக்கும், நிச்சயம் அது நிலைக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? கண்களை மூடிக்கொள். ஒரு 2 நிமிடங்கள் மௌனமாக இரு. உன் மனதை ஒரு நிலைப்படுத்து. அமைதியாக இரு. என் முகத்தை பார். ஒரு 2 நிமிடங்கள் என்னோடு பேசு. நான் பேசுவதை உன்னால் உணர முடியும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.